சேரன்மகாதேவி காவல்துறை சார்பில் இறகு பந்தாட்ட மைதானம் அமைப்பு. நெல்லை மாவட்டம் சேரன்மகாதேவி காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட தேரடி தெருவில் நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் அறிவுறுத்தலின் படியும், சேரன்மகாதேவி துணை காவல் கண்காணிப்பாளர் சத்தியராஜ் ஆலோசனை படியும், சேரன்மகாதேவி காவல் ஆய்வாளர் தர்மராஜ் இளைய தலைமுறையின் குற்ற சம்பவத்தில் ஈடுபடுவதை தடுக்கவும், விளையாட்டுத் துறையில் ஆர்வத்தை ஏற்படுத்தவும் இறகு பந்தாட்டம் மைதானம் அமைத்து குழந்தைகளை விளையாட்டு பயிற்சியில் ஈடுபட காவல் துறையினரால் ஊக்கப்படுத்தப்பட்டுள்ளனர். இதில் சேரன்மாதேவி பேரூராட்சி தலைவர் தேவி ஐயப்பன், காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செட்டப் பண்ணுங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க. பின்னாடி வாங்க. குட்டிஸ் கொஞ்சம் பின்னாடி வாங்க. இந்த பாப்பா முன்னாடி விடுங்க. ஆ, போடுங்க. பண்ணுங்க, நான் அவசரம். ரெடி. அடிங்க. சும்மா அடிங்க. எல்லாருமே இப்படி வச்சுக்கிடணும், இப்படி வச்சுக்கிடணும். இப்படி வச்சுக்கணும். எல்லாம் பேட் வச்சுருக்காங்களா? அப்ப உங்க முன்னாடி தெரியுற மாதிரி வச்சுக்கணும். எல்லாத்தையும் கொடுக்காது.
அந்த கவர் ஓபன் பண்ணுங்க. அந்த கவர் ஓபன்.